பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நடுவர் அவர்களே, இரண்டு அணிகளிலும் பேச வந்திருக்கிற பேச்சாளர் பெருமக்களே, இந்த நிகழ்வை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற கம்பன் கழக சான்றோர் பெருமக்களே, முன்னால் அமர்ந்திருக்கிற ஆன்றோர்களே சான்றோர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் எனது மிக பணிவான வணக்கங்கள். மிகச்சிறந்த முத்தாய் கம்பராமாயணத்தை இந்த மண்ணுக்கு தந்த கம்பரையும் அந்த கம்பரின் புகழையும் பேசுவதற்கு இந்த வாய்ப்பை அளித்திருக்கிற ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை பாராட்டி நன்றி என்கிற உணர்வோடு என்னுடைய பேச்சை தொடங்கலாம் என்று நினைக்கிறேன். ஐயா, எதிரணியிலே இருக்கிறவர்கள் பேசுகிற பொழுது எனக்கே ஒரு நிமிடம் சந்தேகம் வந்தது. விடையை கம்பராமாயணத்தில் இருந்தே தேடலாம்னு பத்திரிகையை சற்று திருப்பி பார்த்தேன். முதல் கடவுள் வாழ்த்து பாடலை போட்டிருக்கிறார்கள். உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் என்றுதான் போட்டார்களே தவிர உறவுகள் யாவையும் தாமுளவாக்கலும் என்று போடவில்லையே.
அம்மா, பல பேர் போட்டுட்டு எழுதுறான்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க போடலையேன்னு கவலைப்படுகிறீங்க.
இல்லைங்க ஐயா, உறவுகள்னு போட்டிருந்தா அது வீட்டுக்குன்னு எடுத்துக்கலாம், உலகம்னு போட்டதுனால அது நாட்டுக்குங்கிறது தாங்க ஐயா எங்களுடைய கருத்து.
உலகத்துல நாடு இருக்குது, வீடு இருக்கும்மா, இது ரெண்டுமே இருக்குது இல்லையா? நீங்க கடவுள் வாழ்த்தை விட்டுருங்கம்மா.
ஐயா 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 வீடு நன்றாக இருந்தால் நாடு நன்றாக இருக்குமா என்பது எங்களுக்கு தெரியாது. நாடு நன்றாக இருந்தால் சத்தியம் வீடுகளும் நன்றாக இருக்கும் என்பதினாலே அவர் நாட்டிற்குத்தான் அதை எழுதியிருப்பார் என்று நான் நம்புகிறேன் ஐயா.
ரொம்ப மகிழ்ச்சிம்மா, உங்களுடைய நம்பிக்கை வெல்லட்டும்.
அறம் வெல்லும் பாவம் தோற்கும் என்பதை தான் கம்பராமாயணம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறதே தவிர அன்பு வெல்லும் பாவம் தோற்கும் என்று சொல்லவில்லை. நாட்டிற்கு அறம்தான் அடிப்படை, வீட்டிற்கு அன்புதான் அடிப்படை என்கிற வகையிலே பார்க்கிற பொழுது அவர் அறம் அறத்தை முன்வைத்திருப்பதனால் அவர் நாட்டிற்குத்தான் சொல்லி இருப்பார் என்று நான் நினைக்கிறேன்.
அம்மா, ஒரு திருக்குறள் இருக்குது, அறத்திற்கு அன்பு சார்பு என்ப அறியார், மரத்திற்கும் அகுதே துணை, இல்லையா? அதனால அறம் சார்ந்து நீங்க பேசுங்க, அதுதான் அறம்.
ஐயா அவர்கள் சொல்லுகிற போது சொன்னாங்க, அப்பா அவர்களை எவ்வளவு தூரம் அவர் நேசித்தார், அவருக்கு ஒரு வரமாகவே அவர் கிடைத்தார்னு. ஆனால் பெண் பார்க்க போகிற இடத்தில் கூட அப்பாவின் பெயரை சொல்லுகிற பொழுது சீதையின் தந்தையே ஒரு நிமிடம் யோசித்தார். வசிட்டரின் மாணவர் என்பதினால் தான் அவருக்கு பெண்ணே கொடுத்தார் என்று பெரியவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஐயா அவர் குடும்பத்தின் பெயர் சொல்லும் போது அவருக்கே அவங்க பெண் கொடுக்க தானே யோசித்திருக்கிறார்கள் என்றால் மூன்று மனைவிகள் இருந்தார்கள் என்பது வீட்டுக்கான வழிகாட்டுதலாக இருக்க முடியுமா? ராம ராஜ்யம் என்றுதான் சொல்கிறோமே தவிர ராம வீடு என்று ஒருபோதும் சொல்லவில்லை. அவர் ராஜ்யத்தை தானே இன்றைக்கும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்பதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
நல்லா சொல்றாங்க, இதை பாராட்டணுமா இல்லையா?
மெய் மறந்து கேட்கலாம், கை மறந்து கேட்கக்கூடாது.
தன் பிள்ளைக்கு அரியணை வேண்டும் என்று கேட்பது ஒரு தாய்க்கு நியாயமாக இருக்கலாம். ஆனால் தான் வளர்த்த இன்னொரு மகன் காட்டிற்கு செல்லலாம் என்று ஒரு தாய் கேட்டாரே, அது வீட்டிற்கு எப்படி ஆதாரமாகவும் வழிகாட்டுதலாகவும் இருக்க முடியும் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. அவர்கள் சொன்னார்கள், வீடணன் வந்துவிட்டான், கும்பகர்ணன் பாசக்காரன், அவன் வரவே இல்லை, குடும்பத்திற்காக நின்றான் என்று சொன்னார்கள். வீடணன் சொன்னான், தவறு செய்கிறவர்கள் குடும்பத்தினராக இருந்தாலும் உடன் பிறந்தோராக இருந்தாலும் அவரை விட்டு அறத்தின் பக்கம் நிக்கணுங்கிறதுக்காகத்தானே அவன் ராமனின் பக்கம் வந்து சேர்ந்தான்.
யாரு யார்? வீடணன் தானே.
வீடு
அவன் நாடணன் இல்லையே, வீடணன் தானே.
அற அறத்தின் பக்கம் நிற்க வேண்டும் என்பதற்காகத்தானே. அப்பொழுது கூட ராமர் அவரை தானாக சேர்த்து கொள்ளவில்லை, ஒரு ஆலோசனை கூட்டத்தையே நடத்தினாரு. சுக்ரீவன் உள்ளிட்ட எல்லோரிடத்திலும் சேர்த்து கொள்ளலாமா என்று ஒரு கேள்வியை கேட்டார் என்றால், பிறரின் கருத்துக்களை கேட்டுத்தான் முடிவெடுத்தார் என்றால், ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அவர் உதாரணமாக இருந்திருக்கிறார். இலங்கைக்கு போய் எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொண்டு வந்த அனுமன் கூட ராமர் கேட்ட பிறகுதான் தன் கருத்தை பதிவு செய்தார் என்று சொன்னால், ஒரு தொண்டன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அந்த இடத்திலே அனுமன் சாட்சியாக நின்றிருக்கிறார். இது நாட்டிற்கு பெரிய வழிகாட்டுதலாக இருக்கு. இப்போ ஒரு பாடல் இருக்குங்க, நாட்டுல என்னென்ன வளம் இருக்கிறதோ அந்த வளத்தை வைத்துத்தான் ஒரு நாட்டை நாம் பெருமையாக நினைப்போம். கல்வி வளம் இருக்கு, விவசாய வளம் இருக்கு, கனிம வளம் இருக்குன்னு வளங்கள் இருக்கு இருக்கு என்பதில் தான் ஒரு நாட்டினுடைய பெருமை இருக்குன்னு நாம நினைப்போம். நாட்டில் சில விஷயங்கள் இல்லை என்றால் கூட அது பெருமை என்பதை கம்பரின் பாட்டு தானே சொல்லி கொடுக்கிறது. வன்மை இல்லை ஓர் வறுமை இன்மையால், திண்மை இல்லை நேர் செருணர் இன்மையால், உண்மை இல்லை பொய் உரை இன்மையால், வெண்மை இல்லை பல கேள்வி மேவலால் என்று சொன்னார் என்று சொன்னால், நாட்டில் இருக்கிற வளங்களை வைத்து மட்டுமல்ல, அங்கு இருக்கிற மக்களின் குணங்களையும் மனங்களையும் வைத்துத்தான் அந்த நாட்டினுடைய பெருமை பேசப்படுகிறது என்பதை கம்பர் நாட்டிற்கு தானே ஐயா வழிகாட்டி இருக்கிறார். வாலி வதை நடந்தது. அப்போ வாலி ராமனை பார்த்து கேட்கிறார், நாங்க குரங்கினோம், எங்களுக்கு எந்த அறமும் கிடையாது, மனிதர்களை மாறி எங்களுக்கு இப்படி வாழணும் அப்படி வாழணுங்கிற வழிகாட்டுதல் கிடையாது என்று வாலி சொன்ன பொழுது ராமர் சொல்வதாக கம்பர் சொல்கிறார், தக்க இன்ன தகாதன இன்ன என்று என்று உன்னலர் ஆயின் உயர்ந்துள்ள மக்களும் விலங்கே.
மனுவின் நெறி புக்கவேல் அவ்விலங்கும் புத்தளிரே என்று கம்பர் பதிவு செய்திருக்கிறார். விலங்குகளும் மனிதர்களும் நடக்கிற முறையில் தான் வேறுபாடு இருக்குன்னு. சமீபத்துல கேரளாவுல மலை சரிவு வந்ததுங்கய்யா.
சரி,
மழை வந்த போது அப்போ ஒரு கிராமத்துக்குள்ளே மழை வந்துருச்சு. அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக போறாங்க. அப்போ ஒரு குடும்பம் வழி தவறி காட்டுக்குள்ள போயிட்டாங்க. ஒரு பாட்டி குழந்தை குடும்பத்தோட போய் மாட்டிக்கிட்டாங்க. அங்க இரண்டு யானைகள் அங்கே நின்று கொண்டிருந்தது. இவர்களுக்கு அந்த யானையை பார்த்த பிறகு பயம் வந்துருச்சு. மலை சரிவுல இருந்து தப்பிச்சு தானே நம்ம வந்தோம், யானையிட்ட மாட்டிக்கிட்டோமேனு ரொம்ப பயந்தாங்க. அப்ப அந்த பாட்டி யானையிடம் கைகூப்பி கேட்டாங்களாம், உயிரை காப்பாற்றி கொல்லத்தான் இங்க வந்தோம், எங்களை எதுவும் செய்து விடாதேன்னு கேட்ட அந்த பாட்டியின் முன்னால் காலையில் பாதுகாப்பு படை வந்து மீட்பு படையோடு அவர்களை மீட்கிற வரை அந்த யானை அப்படியே கண்களின் ஓரம் கண்ணீர் கசிந்து நின்றது என்கிற செய்தியை படிக்கிற பொழுது, தனக்கு அடைக்கலம் தேடி காட்டுக்குள்ளே வந்தவர்களை பாதுகாப்பாக அந்த இரவு முழுதும் காத்த யானையை நினைக்கிற பொழுது, யானை மிருகம் என்கிற இடத்திலிருந்து மனித நிலைக்கு மட்டுமல்ல தெய்வம் என்கிற நிலையிலே உயர்ந்து நிற்பதை தான் இந்த செய்தி நமக்கு காட்டுகிறது.
நல்ல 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 அருமையான செய்தியை நீங்கள் சொல்கிறீர்கள், ரொம்ப மகிழ்ச்சி. ஆனா வந்து இப்ப ராஜாக்கள் பழைய காலத்துல வந்தா யானைப்படை முன்னாடி பாதுகாப்புக்கு வரும். இப்ப பூனைப்படை தானே அதிகமாக வந்து கொண்டிருக்கு.
ஆனால் சில இடங்களில் வீட்டுக்கு வெளியே விளையாடி கொண்டிருந்த எட்டு வயது குழந்தைக்கு ஏதோ பாலியல் தொந்தரவு வந்தது என்று ஒரு தாய் பதறுகிற செய்தியை செய்தித்தாளில் படிக்கிற பொழுது, மனிதர்களாக பிறந்தாலும் இவர்கள் மிருகங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ என்று என்ன தோன்றுகிறது என்றால், கம்பர் சொன்ன இந்த பாடல் மனிதனாய் பிறப்பதற்கும் மிருகமாய் வாழ்வதற்கும் அவர்கள் செய்கிற செயல்தான் காரணம் என்கிற கருத்து இந்த சமூகத்தில் சென்று சேர்ந்தாலாவது நடக்கிற விஷயங்கள் குறையும் என்பதினாலே அது நாட்டிற்கு வழிகாட்டுகிறது. இந்த இடத்திலே நடுவர் அவர்களே, வாலி வதையின் பொழுதும் ராவணன் வதை செய்யப்பட்ட பொழுதும் இரண்டு வதையிலும் எனக்கு தெரிவது என் சிற்றறிவுக்கு எட்டியவரை எப்பேற்பட்ட வலிமை மிக்கவனாக இருந்தாலும் ஒரு பெண்ணுக்கு துயர் ஏற்படுகிற பொழுது இறைவனே இறங்கி வந்தால் கூட அவனை மன்னிக்க மாட்டார் என்பதுதான் இந்த வதம் நமக்கு சுட்டி காட்டுவதாக நான் நினைத்து பார்க்கிறேன் நடுவர் அவர்களே. அருமன் சொல்லுகிற பொழுது ஒரு பாட்டிலே சொல்கிறார், அறம் தலை நிறுத்தி வேதம் மருள் சுரந்து அறைந்த நீதி தரம் தெரிந்து உலகம் பூண செந்நெறி செலுத்தி தீயோர் இறந்து உகநூறி தக்கோர் இடர் துடைத்து ஏகாண்டு பிறந்தனன் என்றுதான் சொல்கிறார் என்றால், அறத்தை தலை நிறுத்துவது என்பதுதான் ராமன் இந்த உலகத்திற்கு வந்த நோக்கம். அம்மா அவர்கள் பேசுகிற பொழுது மிக அழகாக சொன்னார்கள், பத்தாயிரம் பாட்டிலே இத்தனை முத்தான கருத்துக்களை வைத்தார் என்று. எனக்கு ஒரு சந்தேகம் என் மனதுக்குள்ளே இருக்கிறது, வீட்டிற்காகவா இந்த பத்தாயிரம் பாடல்களை எழுதியிருப்பார் என்றுதான் எனக்குள்ளே தோன்றுகிறது. சுக்ரீவனுக்கு வாலியிடம் இருந்து வாலியிடம் இருந்து சுக்ரீவனுக்கு அரசாட்சியை கொடுத்த ராமர் கூட அறிவுரை சொன்னார், அரசாட்சி எப்படி நடக்க வேண்டும் என்று. எவரோடும் பகை கொள்ளற்க
ம்
என்ற பின் போர் ஒடுங்கும், புகழ் ஒடுங்காது என்று சொன்னார்.
யா
என்று சொன்னால் ஒரு அரசன் எப்படி நடக்க வேண்டும் என்பதற்குத்தான் அந்த இடத்தில் அவர் வழிகாட்டினார் என்பதைத்தான் நாங்கள் இந்த இடத்திலே நினைவுபடுத்துகிறோம் நடுவர் அவர்களே. கற் சீதை சீதை அக்னி பிரவேசம் செய்கிற பொழுது கூட தசரதன் வந்து இப்படி சொன்னார், பொன்னை தீயடை பெய்தல் அப்பொன்னுடை தூய்மை தன்னை காட்டுதற்கு என்பது மனக்குழல், தகுதி உன்னை காட்டினன் கற்பினிற்கு அரசு என்று உலகுக்கு என்று சொன்னார் என்று சொன்னால் சீதையின் கற்பின் மீது ராமர் சந்தேகப்படவில்லை. அவள் கற்புடையவள் தான் என்பதை இந்த உலகத்துக்கு சொல்லத்தான் அவர் அக்னி பிரவேசமே செய்வதற்கு அனுமதித்தார் என்று சொன்னால் சீதையின் கற்பையே உலகிற்கு சொல்ல வந்தவர் வாழ்க்கை நெறிமுறைகளையும் இந்த உலகத்திற்கும் நாட்டிற்கும் சொல்ல வந்திருப்பார். அது இந்த நாட்டிற்காகத்தான் இருக்கும் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லா பேசினாங்க, அதுல மாற்று இல்லை, குழப்பம் இல்லை. அந்த கட்சியினுடைய வாதங்கள் உலகம் அப்படிங்கிறதே நாட்டைத்தான் குறிக்குது அப்படிங்கிறதான் அவருடைய கான்செப்ட், அவருடைய கருதுகோள் இருக்கிறதுன்னு சொன்னார்கள். ஜெயஸ்ரீ அப்படின்னா ஜெயம்னா வெற்றி, பார்க்கலாம் உங்களுக்கு கிடைக்குமா என்று நாம் பார்க்கலாம், அவ்வளவுதான் சொல்ல முடியும். இனி தம்பி பாலாஜி வருகிறார். வாங்க தம்பி, வீட்டை காப்பாத்துறதுக்கு வாங்க.